வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோவை ஈஷா சிவன் கோயிலிருந்து கேரளா போய்ங்கிறோம். எதுக்கு இந்த வீடியோ பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாலையை பாருங்கள். நம்ம ஈஷா கோவிலேருந்து கோயம்புத்தூர் வர மாதிரி நம்ம ஆந்தவே ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் புதுசாக பாலக்காடுக்கு போகிறதுக்காக போடப்பட்ட ஒரு பைபாஸ் சாலை இது. நீங்கள் வந்தவங்க பார்த்துருக்கலாம், வராதவங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த சாலை வந்து தற்சமயம் இப்போ பயன்பாட்டுக்கு இருக்குது. ரொம்ப ஈஸி. கோயம்புத்தூர் சிட்டி டிராஃபிக்கில் மாட்டாமல் நம்ம பாலக்காடு சாலையை போய் சேரலாம். பாருங்கள், நம்ம ஈஷா கோயிலேருந்து வெளியே வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்த உடனே இந்த சாலையை வந்து புதிய என்ஹெச் ரோடு வரும். அதில் ரைட்டு திரும்பிட்டிங்கன்னா பாருங்கள், அப்படியே நேராக நம்ம பாலக்காடு பைபாஸை நோக்கி போய்ங்குது. இது எங்கே போகுதுன்னா நம்ம மதுக்கரை வரைக்கும் போகுது இந்த சாலை வந்து. நம்ம மதுக்கரையில் போய் ரைட் எடுத்துக்கலாம். அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ சபரிமலை சீசன் போது நிறைய வண்டிங்க வரும். நீங்கள் அப்படி கோயம்புத்தூர் பேரூர் போயிட்டு உள்ளே வளைஞ்சி கிளைஞ்சி வர தேவையில்ல. இந்த சாலையை பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீடியோ போடுறதே அதுக்காக தான். தெரிஞ்சவங்க விட்டுட்டு தெரியாத ஒருத்தருக்காவது நம்ம போடுற வீடியோ யூஸ் ஆகணும். ஒரு ஓட்டுநராவது நம்ம சொல்கிறத தெரிஞ்சுக்கிட்டுன்றது தான் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வளர்ந்த காலத்திலலாம் இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் இல்லை நண்பர்களே. ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி கேட்டு கேட்டு அசிங்கப்பட்டு ஒரு ஒரு ரூட்டையும் நம்ம கற்றுக்கணும் அந்த நேரத்தில். இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல போய் சேருது, நாலு ஓட்டுநர்களுக்கு பயன்படும் கண்டிப்பாக அப்படின்றது தான் என்னோடய ஆசை. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவெல்லாம் பண்ணிக்கிறேன். இயன்றதை செய்வோம். அது மாதிரி நம்மளால் முடிஞ்சது ஒரு நாலு பேருக்கு செய்யணும். பாருங்கள், இந்த சாலையை பார்த்துருப்பீங்க. அடுத்து யாருன்னா ஈஷா கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த சாலையை பயன்படுத்திங்க.
இந்த வயசு
நேரம் இரவு பத்து மணி
சின்ன வயசுல என்ன
நைட்டு இப்போ போய்ங்கிறோம்.
அப்படி
இன்னும் கட்டுமான வேலை போயின்னு தான் இருக்குது.
அப்பா அந்த விஷயத்துல எனக்கு தெரியாம எதுவும் பண்ணல. எதுக்கு அவங்க தெரிஞ்சது
சில நேரங்களில் நீங்கள் வர நேரத்தில் சில மாற்றங்கள் இருந்தாலும் அண்ணன் வீடியோ போட்டார் வந்தேன் லாக் ஆகிட்டுக்குதுன்னு நினச்சிக்காதீங்க.
எல்லாத்தையும் கேஸை பத்தி
ஏன்னா வேலை நடந்துங்குது.
சின்ன வயசுல இந்த ஏரியால
ஏன்னா வேலை கன்ஸ்ட்ரக்ஷன் போகும்போது அப்பப்போ ஒரு சேஞ்சு நடந்து கொண்டு இருக்கும்.
மனுஷத்தை
ஆனால் விரைவில் முடிஞ்சிடும். ஆனால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிட்டு தான் இருக்குது. அந்த வீடியோவில் நம்ம எங்கே போய் மெயின் ரோட்டில் சேர்ன்றது பாருங்கள்.
அப்பா ஒரு கேஸ் ரொம்ப சீரியஸான சொல்லிட்டு தனியாக வந்துட்டார். போனதால தான்.
ரோடெல்லாம் ஓரளவுக்கு ஃபினிஷிங் ஆகிட்டு இருக்குது நண்பர்களே. வெள்ளை கோடு அடித்தாங்கன்னா ஓரளவுக்கு சரியாக போயிடும். பார்ப்போம். ஆ காலியாக இருக்குது இடமே. ஏதோ ஒரு டீம் ஏதோ ரியல் எஸ்டேட் பாருங்கள், ஃபுல்லாக ஃப்ளாட் போட்டு வச்சுருக்காங்க. பெரிய ஒரு ரியல் எஸ்டேட்டு எக்கச்சக்கமாக அப்படியே ஏக்கர் கணக்கில் போட்டு வச்சுருக்காங்கப்பா. இவ்வளோ இடம் எப்படி வாங்கம்மா? இன்னும் போயிட்டு தான் இருக்குது சாலை. ஜி ஸ்கொயர் சேவிங் ஹில்ஸ், சேவிங்கா செவன் ஹில்ஸ் சிட்டி கிட்ட வர நண்பர்களே. இந்த இடம் பார்க்கும்போது தெரியும் அநேக மதுக்கரை நெருங்கிட்டோம். ஆப்போசிட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மா சிமெண்ட் ஃபேக்ட்ரி. அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுது இந்த சாலை. இந்த இடம்லாம் தான் இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணணும். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட்டு வேலைகள் முடிஞ்சிட்டு இருக்குது. இந்த இடையே ரெடி ஆகிடுச்சுன்னா நம்ம ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஞ்சி போச்சுன்னா பாருங்கள், எனக்கு மெயின் ரோட்லேருந்து இங்கே வர்றதுக்கு அதிகபட்சம் பத்து நிமிஷமே ஆகலை.
நல்ல அற்புதமான ஒரு சாலை இது. வாகன ஓட்டிகளுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம இந்த கேரளா தொடுற வரைக்கும் உள்ளே வளைஞ்சி வளைஞ்சி வர்றது ரொம்ப கஷ்டம். வந்துட்டாங்க. ஒரு சர்வீஸ் ரோடு கீழே இறங்குது மண் பாட்டை. ரோடு க்ளோஸ் நண்பர்கள், இங்கே பார்த்துங்க. தெருவில் திரும்புது. மதுக்கரை நகராட்சி வந்தாச்சு நண்பர்கள். மதுக்கரை நம்ம ரைட்டு. அனைவருக்கும் இரவு வணக்கம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.